ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா, பூசணிக்காய் இருக்குல்ல, இங்கே இது மாதிரி கிடைக்கும். இந்த பூசணிக்காய் மஞ்சள் பூசணிக்காய் இருக்குல்ல, அது என்ன சொல்லுவாங்க, முன்னாடி எல்லாம் தேன்லாம் ஊற்றி வைப்பாங்களே, அது சுரக்காய் பேர் மறந்து போச்சு. இப்படி கூடு மாதிரி இருக்குமே, அந்த சுரக்காய் போட்டு ஒரு பொரியல், ரசம், அப்புறம் நூல்கோஸ், மாங்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்ட ஒரு சாம்பார். இங்கே என்ன காய் கிடைக்குதோ அதுதான் சமையல். அதவே நல்லாவே சமைச்சு சூப்பராக எல்லாத்துக்கும் கொடுக்குறதான். வாங்க என்னன்னு பார்க்கலாம். இது என்ன சொன்னேனே, சுரக்கா மாதிரி, மஞ்சள் பூசணிக்காவும் சொல்ல முடியாது, மஞ்சள் கலரில் இருக்கும். முன்னாடி பழைய காலத்துலலாம் அந்த தேன்லாம் இது பண்ணுவாங்க, பிடிச்சி வச்சுக்கிறதுக்கு வச்சுப்பாங்க. அந்த இது இங்கே கிடைக்கும். அது கூட இங்கே டபுள் பீன்ஸ் வந்து ஃப்ரோஷன் நல்லா கிடச்சிது. அது பட்டாணி இதெல்லாம் போட்டு ஒரு பொரியல் மாதிரி. அப்புறம் மாங்காய் இதெல்லாம் போட்டு, இன்னும் பருப்பு கலக்கலை, சாம்பாருக்கு எல்லாம் வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். அது சாம்பார், ரசம். ரசம் கலர் எப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. தக்காளி வந்து மிக்சியில் அடித்து விட்டு பண்ணியிருக்கேன். இங்கே கசக்க முடியாது தக்காளியை, அது வேஸ்ட்டாக போயிடுது. அது வந்து நல்லா புளிய முடியாமல் தக்க தக்கையாக ஆகிட்டு எல்லாம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி. இதுனா ஒரு அடி அடிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அப்படி அடித்து ரசம். இதான் எங்களுக்கு சின்ன சமையல். மார்னிங் டிஃபன்லாம் முடிஞ்சது, ஆஃப்டர்நூன் சமையல். நீங்களும் வீட்டில் சமையல்லாம் முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டே முடிச்சிருப்பீங்க. இங்கே இப்போ 12 o'clock ஆகுது, 11:30. ஏன்னா இங்கே குளுங்கிறதுனால காயெல்லாம் கூட சாப்பிட்றதுக்கே யாருக்கும் பிடிக்காது. இருந்தாலும் நம்ம காய் சாப்பிட்ணும் இல்லையா? அதனால் சுட சுட செஞ்சு வச்சிட்டோம்னா மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சூடாக இருக்கும். அதுக்காக வேண்டி இப்போ 12 போகுது. இதுதான் எங்கள் சமையல். வந்தப்போ தேங்காய் கொண்டு வரலைங்க. சரி இங்கே கிடைக்கும் எப்பயுமே தேங்காய் இருக்கும்னு நினச்சி வந்தேன். கொஞ்ச நாள் இங்கே தேங்காய் கிடச்சிட்ருக்கு, பார்த்தா தேங்காவே இல்லை, தேங்காய் எங்கேயும் கிடைக்கல. தேங்காய் வரும்போது என்ன செஞ்சுட்டேன்னா, நம்ம கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணின தேங்காய் இருந்ததா, அந்த தேங்காயை வந்து சரி வெளியில் வச்சுட்டு வர வேண்டாம், வேஸ்ட் பண்ணிட்டு வர வேண்டான்ட்டு ஹேண்ட் லக்கேஜில் கொண்டு வந்துட்டேன். அவன் என்னடா பண்ணான்னா, ஹேண்ட் லக்கேஜில் இருக்க தேங்காய் கொண்டு போகக்கூடாது, அலோடு கிடையாதுன்ட்டான். சில சமயத்தில் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று பிடிக்கணுங்கிறக்காக வேண்டி. அப்புறம் தேங்காய் தூக்கி வெளியில் போட்டாங்க. அப்புறம் ஒரு எக்ஸசைஸ் பேண்ட் ஒன்று கொண்டு வந்தேன், அதையும் தூக்கி வெளியில் போட்டாங்க. அவங்க அந்த ஒரு பாக்ஸ் வச்சுருப்பாங்களே, அதை போட்டாங்க. என்னப்பா இது காஸ்ட்லி பேண்டப்பா, இது என் பையன் எனக்கு வாங்கி கொடுத்தது, உடம்ப குறைக்கணும்னு சொல்லி no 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 அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டான். என்ன செய்யறது?
அதனால் இங்கே தேங்காய் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இந்த சீசன் என்னமோ தேங்காவே கிடைக்கல. இந்தியாவிலேருந்து கொஞ்சம் இங்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணி அந்த பிஸ்னஸ் பண்ணுங்களேன். இங்கே இருக்க ஷாப்ஸ்களுக்கெல்லாம் என்ன இங்கே வந்து கலப்படம் இருக்கக்கூடாது, அதில் கெமிக்கல்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது, அதுதான் செக் பண்ணுவாங்களே இல்லையா. பியூரிட்டி தேங்காயில் இருக்கும்ல, முழு தேங்காயில் என்ன கலப்படம் பண்ண முடியும், அனுப்பலாம். பொள்ளாச்சி தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த பக்கம் சைடு சவுதிக்கெல்லாம் அனுப்புறதுக்கு பாருங்கள், நிறைய தேங்காய் யூஸ் பண்ணுவாங்க. இங்கேயும் நம்ம இளநீ கூட ஃப்ரெஷ் இளநீ இங்கே தாய்லாண்ட்லேருந்து தான் வருது. ஏன் நம்ம இந்தியாவிலேருந்து வரலன்னு தெரியல. இந்தியா பக்கத்து நாடு கேரளா பீப்புளெலாம் இங்கே நிறையா இருக்காங்க, ஏன் வரலன்னு தெரியல. ஆனால் தாய்லாண்ட்லேருந்து இளநீ வருது இங்கே. நம்ம ஊர்லேருந்து இந்த பிஸ்னஸ் எல்லாம் பண்ணலாம், யாராவது எடுத்து பண்ணலாம். அடிஷ்னலாக ஒரு 2 முட்டை போட்டு ஸ்கிராம்பிள்டு எக்கு, அவ்வளோதாங்க. லஞ்ச் ரெடி ஆகிட்டே இருக்குது. சாம்பார் கொஞ்சம் காரமாக வச்சுருக்கேங்க. மாங்காய்லாம் போட்டிருக்கேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இங்கே மாங்காய் வந்து இஜிப்ட்லேருந்து வருது. எல்லா காயுமே பக்கத்தில் இஜிப்ட் அந்த மாதிரி கண்ட்ரிஸ்லேருந்து வருதுங்க. அதனால் நம்ம ஊர் காய் இங்கே கொஞ்சம் கிடைக்கிற கஷ்டம்தான். நாட்டுக்காய்கள் மித்தபடி ஓரளவுக்கு எல்லா காயுமே கிடைக்கும். பாருங்களேன் மாங்காய் பாருங்களேன், மாங்காய் கொட்டையை போட்டிருக்கேன் வேஸ்ட் பண்ணணுன்ட்டு. மாங்காய் பீஸ் நான் வந்து ஒரு மாங்காய் வாங்கினேன்னா மீன் குழம்புக்கு கொஞ்சம் வச்சுப்பேன், இதுக்கு கொஞ்சம் வச்சுப்பேன் சாம்பாருக்கு. ஏன்னா ஒரு மாங்காயே பயங்கர விலையாக இருக்குமா, அதை நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி இப்படி வச்சுப்பேங்க. கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டு நல்லா சும்மா கம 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 கமன்னு இருக்குது. பாசி பருப்பு போட்டு வச்சுருக்கேன் இன்னைக்கு. சாம்பார் ஆகிட்டுருக்கு, ரைஸ் ஆகிட்டுருக்கு, முடிஞ்சுதுங்க, அவ்வளோதான் சமையல். ஒரு சூடாக ஒரு காஃபி ஆர் டீ போட்டு குடிப்பாங்க. ஏன்னா இந்த குளிருக்கு அது இப்படி குடித்தா தான் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அதனால் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பழக்கம் இருக்குது சொல்லுங்களேன். என்னை மாதிரி என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் குப்பையாக கிடக்கு, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு பாத்திரம்லாம் கழுவணும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாத்திரங்களுக்கு கூட ஹீட்ரு போட்டிருக்கேன். ஏன்னா தண்ணி பயங்கர சில்லுன்னு இருக்கு, அதனால் ஹீட்ரு போட்டால் எங்களுக்கு எல்லாமே வந்து இது பழைய காலத்து வீடுங்கிறதுனால எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வர மாதிரி எல்லாம் இருக்குல்ல வெஸ்டர்ன் இது கல்ச்சர்ஸ்ல எல்லாம், எங்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. ஆனால் இப்போ கட்டுற வீடெல்லாம் பயங்கரமாக கட்டுறாங்க. நாங்கள் கூட வேறு வீடுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடு ரெனோவேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, கட்டி புதுசாக இது பண்ணியிருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு போயிடலாமான்னு பார்க்குறோம். ஆனால் பயங்கர ரேட் சொல்லுவாங்க ரெண்ட், அதனால் பயந்துட்டுருக்கோம். சாம்பார் ஆகி விட்டது, அவ்வளோதான். பார்த்தீங்களா, மணக்க மணக்க சாம்பார் ஆயாச்சு.
என்னையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் இனி கூட கொஞ்சம் நல்லாவே பண்ணலாம், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இங்கே யாராவது சவுதியிலலாம் இங்கெல்லாம் இருப்பாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க. இங்கே நம்ம சுற்றிலையும் ஓமன், அப்புறம் இந்த பக்கம் கல்ஃப் கண்ட்ரீஸ் எல்லாம் இருக்குல்ல, அங்கே நிறைய தமிழியன்ஸ் இருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னை கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க என்னோடய சேனலை. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ரொம்ப ஆசையாக இருக்குங்க. நம்ம எத்தனை நாளைக்கு தான் ஹஸ்பண்டோட இதுலேயே இருக்குது. எனக்கும் ஒரு பைசாவாவது சம்பாதிக்கணும்னு ஒரு ஆசை. இது வந்து நான் பொழுதுபோக்கு தான் பண்ணேன். ஆனால் இதில் இப்படி ஒரு வாய்ப்புகள் இருக்குங்கும் போது சரி அது ஏன் நம்மளும் நானும் பண்ணினேன் நானும் செஞ்சேன் அப்படின்னு ஒரு இது பண்ணிக்கலாம்ல. நம்ம ஒன்றுமே நம்ம வேஸ்ட்டாக இருக்கோம், இவங்க ஒரு பெரிய இதில் புருஷனோட இதுலேயே இருக்காங்க அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கு எனக்கு வந்து நான் ஒரு ரூபாயை சம்பாதிச்சு காட்டணும் அப்படிங்கிற ஆசையாக இருக்குங்க. அதுக்காக வேண்டி தான் சொல்கிறேன், வேறு எதுக்கும் இல்லை. தேங்க்யூங்க, பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான்.